ஐயா ஜோசியர் ஐயா, வர வர உங்களுக்கெல்லாம் என்ன கோவம்னே தெரியல. எங்களை மாதிரி டெய்லர்களையவே டார்கெட் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சரி, முதல்ல வந்து டெய்லர் மிஷின் வீட்டில் போட்டிருக்க கூடாது அப்படின்னு சொன்னீங்க. அதையும் நிறைய பேர் வந்து வந்து அதுக்கான பதிவு பதில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சொல்லியிருக்கீங்க வீட்டில் கண்டிப்பாக போடக்கூடாது, அதனால குடும்பத்துக்குள்ளே 10 பிரச்சனைகள் வரும் அப்படின்னு ஒரு 10 பிரச்சனையை சொல்லியிருக்கீங்க. பல் சம்மந்தமான பிரச்சனை, கணவன் மனைவியோட கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வரும், சுருட்ட முடி இருக்கும், என்னென்னமோ நிறைய பிரச்சனை சொல்லியிருக்கீங்க. ஏங்க குடும்பம்னு இருந்ததுன்னா ஒரு கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குங்க. ஏங்க லவர்ஸ் டேக்கு ஒரு கூட ரோஜா பூவை கொட்டி வேலண்டைன்ஸ் கொண்டாடணும் உங்கள் குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வந்தது. எங்களுக்கெல்லாம் ஒத்த ரோசா பூ கூட வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அந்த குடும்பத்துக்குள்ளே என்ன பிரச்சனை வராமையே இருக்கு? பிரச்சனை வந்தா தாங்க குடும்பம், பிரச்சனையே வராமல் இருக்க முடியுமா என்ன? ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் கூட பிரச்சனை வருது. 24 மணி நேரம் கூட இருக்கிறப்ப பிரச்சனை வராமையாங்க இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மிஷினை வீட்டில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, வைக்காமல் இருந்தாலும் சரி, பிரச்சனை வரத்தான் செய்யுங்க. நீங்கள் வாட்டுக்கு இப்படி சொல்லிட்டு போயிடுவீங்க. நாளைக்கு வீட்டில் எங்காவது போகிறவங்க பிள்ளைங்க வீட்டுக்குள்ளேயே வலிக்கு விழுந்தா கூட நீ பண்ணுறத மிஷினை வீட்டுக்குள்ளே போட்டு, அப்போவே அந்த ஐயா சொன்னார்ல, நானும் மிஷின் ஆகாதுன்னு சொன்னேன்ல, நீ கேட்டியா? மிஷின் நீ வீட்டுக்குள்ளே போட்டிருக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை வருதுன்னு. எங்கள் வீட்டுக்குள்ளே பிரச்சனை வருமா வராதா? ஏதோ நீங்கள் ட்ரெண்ட் ஆகுறதுக்கு எத்தனையோ இருக்குது, எத்தனையோ அசம்பாவிதமெல்லாம் நடக்குது. அதையெல்லாம் நீங்கள் முன்கூட்டி கணிச்சு சொன்னீங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக உங்களை கடவுளாக நினச்சி பார்ப்பாங்க. அதையெல்லாம் விட்டு போட்டு ஏதோ வீட்டில் இருக்கிற லேடிஸுக்கு ஒரு மிஷினை போட்டு 500 1000 சம்பாரிச்சு வீட்டு செலவு பார்த்து கை செலவு பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க பொழப்ப கெடுக்கிறதுக்கு எதுக்காக இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லை, ஒரு மிஷின் வீட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்னா அதில் இருக்கிற பிள்ளைங்க பசங்க அதை பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னா அது வந்து கெடுதல் அப்படின்னு வந்து, அதாவது நல்லதில்லை, போகும்போது கத்திரிக்கோல் ஊசி நூல் இதையெல்லாம் பார்த்துட்டு போகலாம் கெடுதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. ஏனுங்க இந்த மிஷினில் சம்பாரித்து எத்தனை வீட்டில் குழந்தைகளை படிக்க வச்சுருப்பாங்க, எத்தனை வீட்டில் குழந்தைகளுக்கு சாப்பாடு கொடுத்துரு போட்டிருப்பாங்க, எத்தனை பேர்த்துக்கு இது வாழ்வாதாரமாக இருந்திருக்கும். அந்த மிஷினை வந்து பார்த்துட்டு போகிறதுனால நல்லது தாங்க நடக்கும், எதுக்கு கெடுதல் நடக்க போகுது? மிஷின் வந்து ஆப்ரேஷன் தேட்டர் மாதிரியாமா மிஷின் இருக்கிறது. ஆப்ரேஷன் தேட்டர்னா எங்கே இருக்கும்? ஹாஸ்பிட்டலில் தானே இருக்கும். அந்த மாதிரி மிஷின் கடையில் தான் இருக்கும், கடையில் தான் இருக்கணும், வீட்டில் வச்சிருக்க கூடாது. அப்படின்னா ஆப்ரேஷன் தேட்டர் முன்னாடி பாசிட்டிவாக இருப்பீங்களா நெகட்டிவாக இருப்பீங்களான்னு கேட்டிருக்கீங்க. நாங்கள் பாசிட்டிவாக தான் இருப்போங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளேருந்து டாக்டர் வரட்டும், அவங்க வாயிலிருந்து நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஆப்ரேஷன் தேட்டர் முன்னாடி நாங்கள் பாசிட்டிவாக மட்டும்தான் நின்றுட்டு இருப்போம். எத்தனையோ ஆப்ரேஷன் தேட்டர்லேருந்து அடுத்த தலைமுறையே உருவாகி வருதுங்க. அது எத்தனையோ எதிர்பார்ப்போட எத்தனை குடும்பம் அது முன்னாடி நின்றுட்டு அந்த குழந்தைய வரவேற்க பார்த்துட்டு இருக்குது. அதே மாதிரி தான் இந்த மிஷின் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு புது புது புதுசு புதுசாக அழகழகாக குழந்தைகளை உருவாக்கி அனுப்பிக்கிட்டு இருக்குது. இந்த மிஷினை நாங்கள் எதுக்கு வந்து நாங்கள் வந்து உங்களை நெகட்டிவாக பார்க்க போகிறோம்? பாசிட்டிவாக தானே நினச்சிட்டு இருப்போம். இப்போ நீங்கள் நேரம் சரியில்லைன்னா என்ன சொல்கிறீங்க? கோயிலுக்கு போங்க, கடவுளை போய் கும்பிடுங்க, எல்லாம் சரியாக போயிடும், நீங்கள் கோயிலுக்கு போங்க அப்படின்னு சொல்கிறீங்க. மனுஷனுக்கு உயிரை விட எல்லாத்த விட முக்கியமானது என்னங்க? மானம் தானே. அந்த மானத்தை காப்பாற்றுற தொழில் என்னது? ஆடை. அதை காப்பாற்றுற தொழிலை செய்கிறோம். அதாவது ஆடைகளை எல்லாத்துக்கும் தச்சு கொடுக்குறோம். எல்லாத்துனாலையும் வந்து கடை போட்டு தைக்க முடியுமா? வீட்டில் இருந்தும் தைக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த மானத்தை காப்பாற்றுற மிஷின் என்னங்க? கடவுள் மாதிரி தானே. அப்படிப்பட்ட கடவுளையவே நாங்கள் வீட்டுக்குள்ளே வச்சிருக்கிறப்ப எங்களுக்கு என்னங்க கெடுதல் வந்துட போகுது? நாங்கள் வந்து இதை வச்சு எப்படியாவது நான் முன்னேறிட மாட்டோமா, அடுத்த கட்டத்துக்கு போயிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற எத்தனையோ பெண்களுக்கு இந்த மிஷின் தான் வாழ்வாதாரமாக இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மிஷினை வச்சிருக்கிறதுக்கு இது சர்ச்சையானா கூட பரவாயில்ல அப்படி சொல்லி நிறைய வீடியோஸ் போட்டுட்டே இருக்கிறப்ப, இதை பார்க்குறப்ப எல்லா பெண்களோட மனநிலையும் ஒரு சில கட்டத்தில் ஏதாவது ஒரு சங்கடம் வரும்போது இந்த மிஷின் இருக்கிறதுனால தான் இப்படியோ அப்படிங்கிற மாதிரி நினைக்க ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் எல்லா டைமும் பாசிட்டிவாக இருக்க மாட்டாங்க. மிஷினை கொண்டு போய் நாங்கள் என்ன எல்லாத்தையும் கொண்டு போய் கடை எல்லாரும் போய் கடையும் வைக்க முடியாது. கொண்டு போய் என்ன பழைய இரும்பு கடையில் போட்டுட்டு நாங்கள் என்ன வேலைக்கா போக முடியும்? அதனால நீங்கள் நல்ல விஷயங்களை நிறைய சொல்லுங்கள். இது சரியா தப்பா, இது நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கிறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லைங்க. நாங்கள் வந்து மிஷின் வச்சுருக்கோம், எங்களுக்கு எந்த கெடுதல் இல்லை. எத்தனையோ பெண்கள் இதை நம்பி தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எத்தனையோ சிங்கிள் பேரண்ட்டும் சரி. உடனே நீங்கள் சொல்லிடுவீங்க, அப்படியே மிஷின் வச்சு தைக்கிறவங்க எல்லாம் பாருங்கள், வீட்டுக்காரர் இல்லாமல் தனியாக இருந்து சாதிக்கிறவங்க. அது எத்தனையோ எத்தனையோ பேருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருந்து கூட அந்த மிஷின் வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் இந்த மிஷின் வச்சு ரொம்ப நல்லா இருக்காங்க. நீங்கள் எந்த பிஸ்னஸாக இருந்தாலும் இன்வெஸ்ட்மெண்ட் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் போடுற பிஸ்னஸ் எல்லாம் இருக்குது. இந்த இது மட்டும் நீங்கள் ஒரு 10,000 20,000க்கு ஒரு மிஷினை வாங்கிட்டு நூலை வாங்கி அந்த ஊசி மட்டும் இருந்ததுன்னா போதுங்க. இன்னைக்கு நீங்களே ராஜா நீங்களே மந்திரிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு இந்த தொழில். ஏன்னா இதுக்கு நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாத ஒரு பிஸ்னஸ்னால், அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாத பிஸ்னஸ்னால் நம்ம கையை காலை கொண்டுட்டு போனால் போதுங்க, பொழைச்சிக்க முடியும். அப்படின்னா நமக்கு தையல் கலை தெரிஞ்சிருந்ததுன்னா போதுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம கற்ற கல்வியும் கற்ற தொழிலும் என்றைக்கும் நம்மளையே கைவிடாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த தையல் தொழில். நீங்கள் கடைசியில் ஜீரோவுக்கு போய் உங்கள் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் எந்த ஊருக்கு நீங்கள் உங்கள் சொந்த ஊரில் பொழைக்க முடியாதுன்னு வெளியூருக்கு எங்கே போனீங்கன்னாலும் டெய்லர்ஸ்க்கான டிமாண்ட் ஏகப்பட்ட டிமாண்ட் இருக்குது. இந்த தையல் தொழில் தெரிஞ்சிருந்த போது நீங்கள் எந்த ஊரில் போயிருந்தாலும் பிழைச்சிக்க முடியும். எல்லாரும் கடை வைக்க தான் முடியும், எல்லாரும் கடையில இருந்தால் வேலை செய்ய முடியும்னா அப்படி இருக்க முடியாது. எத்தனையோ பேர் வீட்டில இருந்து சாதிக்க முடியுமானா கண்டிப்பாக சாதிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. அதனால இந்த மாதிரி பதிவுகளை எல்லாம் நான் நம்பலாமாக்கா அப்படின்னு சொல்லி சில பேரெல்லாம் கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி பதிவுகளை எல்லாம் நம்ப வேண்டியது இல்லைங்க. நாமளும் வீட்டில் மிஷின் நம்ம வந்து நேரம் சரியில்லைன்னா கோயிலுக்கு போகிறோம், நான் தான் சொல்லிட்டு அந்த கடவுளே நம்ம கூட இருக்கிற மாதிரி தான் இந்த மிஷின் கூட இருக்கிறது. அதனால இந்த மாதிரி இதையெல்லாம் நீங்கள் நம்பவும் வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இதுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு மிஷினை தூக்கி போட்டுட்டு நம்ம என்ன 5க்கும் 10க்கும் போய் பழையபடி வீட்டுக்காரர்கிட்டையும் மற்றவங்ககிட்டையும் கையேந்திக்கிட்டு நிற்கிட்டு இருக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். மிஷினை வச்சுட்டு இருந்தாலாம் ஒன்றும் கஷ்டம் வரப்போகிறது இல்லை. 5 10 அடுத்தவங்களுக்கு எதிர்பார்க்காம இத்தனை நாள் வாழ்ந்துருக்குறோம். அதனால் எப்பவுமே வந்து நிறைய கஷ்டம் வருது அப்படிங்கும்போது எல்லாத்தையும் பார்த்துட்டே இருக்கிற ஒரு கட்டத்தில் வந்து நம்ம வந்து நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறோம் இல்லையா? எத்தனை ஜோசியோ ஜாதகம் இதை நம்பிக்கிட்டே இருக்கிறோமா? இல்லை இல்லை, அந்த மாதிரி தான் இதை வந்து நம்ம எல்லாமே ஒரு லிமிட்டுக்கு தான் நம்ப முடியும். நமக்கு வேலை இதுதான் நமக்கு வேலைன்னு இருக்கும்போது அதை நம்பிட்டு இதை விட்டோம் அப்படின்னா நாம தான் கஷ்டப்படுவோம். அதனால இந்த மாதிரி கருத்துக்களை எல்லாம் நம்ம நம்ப வேண்டியதில்லை. நம்ம எப்பவும் போல் நம்ம வேலையை செஞ்சுட்டு நமக்கான சம்பாத்தியத்தை பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோட அபிப்பிராயங்க. நிறைய பேர் குழம்பிட்டே இருப்பீங்க, என்ன பண்ணலாம், மிஷின் இருக்குது எடுத்துடலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. தாராளமாக நீங்கள் மிஷினை வச்சு வீட்டில் தையுங்க. நான் எத்தனையோ பேர் இந்த மாதிரி வீட்டில் தைக்கிற லேடிஸ் பார்த்துருக்கேன். அவங்க இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் சொன்னதில்லை. நிறைய பேர் சம்பாதிச்சு நல்லா தான் இருக்காங்க. அதனால் பயப்படாமல் உங்கள் பிஸ்னஸை நீங்கள் அழகாக கன்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. Thank you friends.